அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன நாகம்மா, கையில செம்போட எங்க போறாப்ல இருக்கு?
கோவிலுக்கு போற நாகூரம்மா. அது சரி, உங்க கையில என்ன பாட்டில்?
ஓ அதுவா, நான் கூட நம்ம அவுலியா கபிஸ்தானுக்கு விளக்கேத்த போறேன்.
நான் கோவிலுக்கு பால் கொண்டு போற மாதிரி தானே தர்காவுக்கு என்ன கொண்டு போறீங்க? என்ன இருந்தா நான் சொல்றேன்னு கோபிக்காதீங்க நாகூரம்மா. எங்க மதத்துல உள்ள மாதிரி உங்க மதத்துல இல்ல தானே?
என்னது, உங்களை மாதிரி எங்க மதத்துல இல்லையா? யார் சொன்னது? உங்க மதத்துல உள்ளதை எடுத்து விடு பாப்போம். எங்க மதத்துல எது இல்லைன்னு பார்த்துறேன்.
நாங்க நத்தக்கல்ல சிலையா வழங்குறோமே, உங்கள அப்படி இல்லையே.
நாங்களும் அடக்கம் செய்த கபூரை கல்லா வச்சு வணங்கலையா?
நாங்க தேர் இழுக்கிறோமே, நீங்க என்னவா?
நாங்க சந்தன கூடு இழுக்கிறோமே.
நாங்க தலைக்கு புடவை சுத்தி மாலை போட்டு பாலாபிஷேகம் செய்யறோமே.
நாங்களும் கபருக்கு போர்வை போத்தி சந்தனாபிஷேகம் செய்யறோமே.
எங்க கலாச்சாரத்தை வில்லுப்பாட்டு இருக்கே.
எங்க கலாச்சாரத்திலேயே 100 மசாலா ராத்திபுகள் இருக்கே.
நாங்க திருநூறு எடுத்து நெத்தியில பூசிக்கொள்வோமே.
நாங்க சந்தனம் குழைச்சி கழுத்தை தடவி கொள்வோமே.
எங்க கல்யாணத்துல மேலதாளங்கள் இருக்கே.
எங்க கல்யாணத்துலயே தப்சும் இருக்கே.
எங்களுக்கு மார்கழி மாதம் பீட மாதம் நல்ல காரியத்தை துவங்க மாட்டோம்.
எங்களுக்கு சஃபர் மாதம் பீடை, நல்ல காரியங்கள் செய்ய மாட்டோம்.
பெண்களுக்கு மஞ்சள் கயிறா தாலி கட்டுவோமே.
நாங்களும் கருகமணி தாயத்து கட்டுவோமே.
எங்க மதத்துல உள்ள எல்லா தெய்வங்களுக்கும் பக்தி பாடல் இருக்கே.
எங்க மதத்திலே இஸ்லாமிய கீதங்கள் என்று எல்லா தர்கா அவுலியாக்களை பற்றி பாடல் இருக்கே.
நாங்க நல்ல நாள் சகுனம் ராகு காலம் தான் பார்ப்போமே.
இதெல்லாம் நாங்க பால் கிதாப்ல பாக்குறோமே.
நாங்க கையில இடுப்புலாம் தாழ்த்து கட்டுவோமே.
எங்க அருள் என்ன இழிச்ச வாங்களா, இதே மாதிரி எங்களுக்கும் தராங்க.
அப்புறம் நாங்க கொழுக்கட்டை படையல் சாவுட்ட திதி தவசெல்லாம் நடத்துவோமே.
நாங்களும் அவுலியாக்களுக்கு கொழுக்கட்டை பாத்திகா வச்சு சாவு வீட்டுல தீட்டு கழிப்போமே.
நாங்க குழந்தைய வேற நாடி தொட்டில கட்டி சாமி கும்பிடுவோமே.
நாங்களும் ஏர்வாடி போன்ற தர்கால கரும்பால் தொட்டி கட்டி வழிபடுவோமே.
எங்க வீட்டுல சரஸ்வதி லட்சுமி போட்டோலாம் வச்சு வாசனை பூ காட்டுவோமே.
நாங்களும் ஏர்வாடி பொட்டல புது தர்கா போட்டோக்களை வச்சு வாசனை போக காட்டுவோமே.
எங்களிடம் தீமிதி உண்டு.
நாங்களும் முகர்ரம் மாதத்துல தீ மிதிப்போமே.
நாங்க கொடி ஏற்றுவோமே.
நாங்களும் தீன் முஹைதீன் தீன் முஹைதீன் என்று கொடியேற்றுவோமே.
எங்க வீட்டு முகப்புல ஓம் போடுவோமே.
எங்க வீட்டு முகப்புல 7 8 6 போடுவோமே.
எங்களுக்கு மயிலிறகு புனிதமாச்சே.
தர்காக்களே மயிலிறகு தொடப்பத்தால எங்களை அடிப்பார்களே.
எங்க கோவில்களை பல மெட்டுகளை பஜனை பாடுவோமே.
நாங்களும் சினிமா பாடல் மெட்டுகள்ல மௌலிது ஓதுவோமே.
நாங்க எங்க குலதெய்வம் பேரா வருஷம் வருஷம் அன்னதானம் கொடுப்போமே.
நாங்களும் வருஷத்துக்கு பல முறை பள்ளிவாசல்லையும் தர்காக்களையும் கந்தூரி சமைப்போமே.
தீபாவளி பொங்கலுக்கு சினிமாக்கு போவோமே.
நாங்க நோம்பினாலுக்கும் அச்சு பின்னாலுக்கும் சினிமாவுக்கு போவோமே.
எங்களிடம் விநாயகர் ஊர்வலம் உள்ளதே.
எங்களிடம் மீலாது நபி ஊர்வலம் உள்ளது.
அப்பாடா, இவ்வளவு இருக்கா? இதுக்கு மேல என்னால அடுக்க முடியாதுப்பா. நம்மளாம் ஒரே குட்டிகள் உரிய மத்தைகள் தான் ஒத்துக்கிறேன். நமக்குள்ள இவ்வளவு ஒத்துமை இருக்கும் போது நமக்கு எதுக்கு கோயில் தர்கான வேற்றுமை? இன்னைக்கு நான் உங்க கூட தர்காக்கு வரேன், நாளைக்கு நீ உங்க கூட குலதெய்வ கோயிலுக்கு வாங்க. நம்ம தான் ஒண்ணுக்குள்ள ஒன்னாச்சு, நமக்குள்ள எதுக்கு வேற்றுமை?
எங்கள் மூதாதையர்கள் செய்தது என முரண்டி பிடிக்கும் முஸ்லிம்களை சிந்திக்க மாட்டீர்களா? குர்ஆனும் ஹதீஸும் மார்க்கமா, மூடப்பழக்கங்கள் மார்க்கமா? இத்தகைய மூடப்பழக்கங்கள் எங்கிருந்து காப்பியடிக்கப்பட்டவை என்பதை புரிந்து கொண்டீர்களா? இனிமேலும் இத்தவறை தொடராதீர்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முகமது இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவர் ஒருவர் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அக்கூட்டத்தை சார்ந்தவர் ஆவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.